London சம்பந்தம் வீடியோக்கள் வரும் என்ன?
எல்லாம் லண்டன் சம்பந்தமானது. நாங்கள் போகிற நாடு ஷேட்ஸ் ஆஃப்
வணக்கம். மறுபடியும் முதல்ல இருந்தா
நேத்தியா காட்டாயம் நடக்கும்.
நேத்து வச்சா நடக்கும் ஒரு போது. நீங்க தனியா நடக்கிறீங்க, பட்ஜெட்டுகள் எல்லாம் என்ன மாதிரி?
சிங்களம் தெரியாது, ஒன்றும் தெரியாது.
தமிழ் மட்டும் தான் தெரியும்.
தமிழ் மட்டும் தெரியும். அதோட.
ஆனா நாங்கள் அதுக்கு வேற இல்லை, இதில் ஒரு சிலை ஒன்று இருக்குது, அதை தான் காட்டுவோம் கொண்டு வந்து நான் போகிற வாதிலேயே. லண்டன்லேருந்து வந்து மாடு மேய்க்கிறீங்க.
யா
இதில் வெஹிக்கிள் நோ என்ட்ரி போட்டிருக்குது, நடந்து தான் போகணும். எல்லாமே இந்த நீலம் வெள்ளை கலரில் பார்க்க நல்ல அழகாக இருக்குது. இந்த இது வந்து வருட வருடம் பெரிய திருவிழா மாதிரி நடக்கும். நிறைய மக்கள் வருவாங்க. இல்லை இலங்கையின் எல்லா இடத்தையும் இருந்து பார்க்க அழகாக இருக்குது. பார்க்க எல்லாமே க்ளீனாக வச்சிருக்கீங்க. அதான் வந்து ஒரு அதிசயமாக இருக்குது.
வீடுகள் வந்து ஒரு ஒரு ரோட்டுக்கு ஒவ்வொரு வித்தியாசமான ரோட்டு, ஒரே நிலையா ஒரே மாதிரி இருக்கும்.
ஆ வீடுகளா?
அதே
வணக்கம் என் மக்களே, இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, இலங்கையில் யாழ்ப்பாணத்துல இருந்து எங்கே போக போகிறோம்?
Mannar madumatha போக போகிறோம்.
Mannar madumatha.
யா
அதாவது பார்த்தீங்கன்னா ஃபேமஸான சர்ச் என்ன,
ஓ ஃபேமஸான சர்ச், புதுனமான சர்ச்.
புதினமான சர்ச்.
பிரான்ஸ்ல இருக்கிற லூட்ஸ் மாதிரி ஸ்ரீலங்காவில் madumatha அவ்வளோ ஃபேமஸ்.
ஆ அவ்வளோ ஃபேமஸ். Okay okay. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் லண்டன்லேருந்து வந்த குடும்பத்தினரோட போக போகிறோம்.
போக போகிறோம். அதுக்கு என்னண்டா, இவன் நான் லண்டன்ல இருந்து கொண்டு வந்த டிஷர்ட் போட்டிருக்கேன்.
ஆ கண்டுபிடிச்சிட்டீங்களா?
எல்லாரும் பாருங்க, எல்லாரும் பாருங்க.
கண்டுபிடிச்சிட்டீங்க.
ஓ அவனுக்கு நல்ல அழகா இருக்கா தான் எனக்கு பெரிய சந்தோஷம்.
ஓகே, இது வந்து வேற வந்ததா?
இது அவனே தலைவா நடந்து போட்டான்.
ஆ
அதே மாதிரி நான் நினைக்கிறேன் போன காணொலிய மாதிரி இது கலகலப்பா இருக்க போகுது.
கலகலப்பா இருக்கும். எஸ் எஸ் எஸ்.
அது கொமெண்ட்லாம் வந்துருந்ததுல்ல
ஆமாம் ஆமாம். அது சரி, இப்போ என்னத்துல போக போகிறோம் நாங்கள்? பஸ் கார்லையோ?
கார்ல. ஓ அதுவும் எங்களுக்கு பழக்கப்பட்ட ஒரு கார் தான்.
ஆ பழக்கம் பார்ப்போம், வாங்க பார்ப்போம்.
ஓ பார்ப்போம். அதுக்கு முதல் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா லண்டன்ல இருந்து வந்திருப்பேன். போன வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேனல் இருக்கு என்ன,
ஆமாம், London view K P channel
London view கேபின்ற ஒரு சேனல் இருக்குது. லண்டன் சம்பந்தம் வீடியோக்கள் வரும் என்ன?
எல்லாம் லண்டன் சம்பந்தமானது. நாங்கள் போகிற நாடு ஷேட்ஸ் ஆஃப் இன் london வரும்.
ஓகே.
நாங்கள் வேறு நாடுகளுக்கு போனால் shades of Sri Lanka, shades of Italy என்று அந்த நாட்டை பற்றி போடுறோம்.
ஆஹா ஓகே. கப்புள் ப்ளாக் எல்லாம் வரும் என்ன?
ஆ Couple எல்லாம் வரும், எல்லாம் வரும், எல்லாம் வரும்.
Couple vlog. Okay right right.
interviews எல்லாம் வரும். ம்
அதுக்குரிய லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துக்கொள்கிறேன். அவைக்கும் சப்போர்ட் கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து எந்த சேனல் ஆரம்பத்துலேருந்து ரெண்டு பேரும் சப்போர்ட் தரேன் நீங்கள்.
ம் yes yes yeah thank you, thank you so much.
அப்போ என்னால் முடிஞ்சது உங்களுக்கு திருப்பி செய்யணும். அதான் பார்த்தீங்கன்னா அவாக்கும் வந்து சப்போர்ட் கொடுக்கணும். இன்றைக்கு வரைக்கும் அவன் வீடியோ வாக்கினவங்க.
ஆமாம், டெஃபினெட்லி.
அதான் அதான்.
எந்த மாண்டே பார்க்காம வராது.
அதை விட பார்த்தீங்கன்னா நான் அத்தை வரைக்கும் ஒரு காரில் போயிருப்பேன். ஏற்றுறது எல்லாம் நிறைய வீடியோக்கள் போட்டிருப்பேன்.
ம்
அவை வந்து இவ தான் அறிமுகப்படுத்தி விட்டது. நல்ல ஒரு கார்.
ம்
கொழும்பு ட்ரிப்பெல்லாம் போவார் என்ன, ஏர்போர்ட் ஏர்போர்ட் கயரெல்லாம் போவார்.
போவாரோ இல்லை, முழு ஸ்ரீலங்காவும் போவார்.
நான் அதை காட்டிக்கொள்கிறேன் போய்க்க.
ம்
இன்றைக்கு அவர் துளைஞ்சார் என்ன, ஏற்கனவே ஒருத்தன் போனை தூக்கிறேன், அடுத்த போன் தூக்கப்பட போகுது.
ஃபுல் அறுபது
ம் யா.
அதுதான். Right right. போக போக இப்போ வேணாம்.
ஓ போ போ கதைப்போம்.
ஓகே, மறக்காம வீடியோ போகிறதுக்கு முதல் jaffna Thanush சேனலுக்கு யாரும் புதுசாக வந்திருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நான் இதெல்லாம் போக போகிறோம் என்ன.
ஆ காரில் போகிறேன் சொன்ன நீங்கள்.
ஓ
ஆ ரைட்.
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் தெரிஞ்சிரும். வணக்கம்.
வணக்கம்.
மறுபடியும் முதல்ல இருந்தா அதான் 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 எத்தனையோ வீடியோக்கள் இந்த கார்ல இருந்து போட்டாங்க.
திரும்ப முதல்ல இருந்து. எஸ்,
நல்ல ஒரு கார், நீங்க வேணுமெண்டா அதான் ராசியான கார். என்ன எங்களுக்கு நான் நேரவே சொல்றேன், ஏர்போர்ட் ஹேர்லாம் போவீங்க தானே? எல்லாம் ட்ரிப்புகள் எங்க போறேன்டாலும்
கதிராமத்துக்கும் போவார். இப்பதான் நாங்கள் கதிராமத்துக்கு ஒரு போட்டு வந்தோம். நாங்கள் வெரி சேஃப் டிரைவர்.
போயிட்டு வாருங்க. என்ன ஆஹா, லேடிஸ் டிரைவரும் இருக்கு.
அவர்கிட்ட லேடிஸ் டிரைவரும் இருக்கு.
லேடி டிரைவரும் இருக்கு.
யார் வைஃபோ வேறு யாக்கள் வச்சிருக்கீங்க?
இல்ல இல்ல இல்ல, வேற ஒரு ஆள் இருக்கு. வேற ஒரு ஆள் வேற ஆள் வச்சிருக்கிறாரு.
ஆ சரி சரி சரி, ஓகே ஓகே. யாரும் தேவையான நம்பர் கொடுத்து விடுறேன்.
வேற
வளமைய மாதிரியே அடிப்பினா. மற்றது அண்ணாண்ட சீப்பாகவும் இருக்கு. மேனே
ஆ சீப்பாங்க. வெட்டிங் காரும் இருக்கு,
வெட்டிங் காரம் இருக்கு. ஓகே ஓகே, தேவையான வேனுங்களும் இருக்கு தானே?
வேனும் இருக்கு, வெட்டிங் காரும் இருக்கு. White car.
Okay, மற்றது இவர் அறிமுகப்படுத்தி விட்டால் அது அவங்களுக்கு பெரிய நன்றி.
Ah yeah yeah thank you.
எங்களுக்கு நிறைய இடத்துல அது யூஸ்ஃபுல்லாக இருந்தது. Okay, போமா.
Okay okay.
Okay, இப்போ பார்த்த வேண்டாம் போய் கொண்டிருக்கிறோம். உங்க கூட துஷியனா இது துஷியனா நித்திரியோ இல்லை எவ்வளோ இது? அண்ணா ஃபோக்கஸாக இருக்கிறார் டிரைவிங்ல, அதான் கேட்கல. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மடுக்கும் இல்லை போக போகிறோம்.
மட்டும்
நான் வந்து முதல் போயில, நீங்க நிறைய தரம் போயிட்டு வந்துட்டீங்க தானே?
நான் கிணறு போய் தம்பியோட போய்
ஆ என்ன ஸ்பெஷல் அங்க? இப்போ மடு வண்டே நிறைய பேர் போயினோம்,
அங்க வச்ச வச்ச நேர்த்தியா காட்டாயம் நடக்கும் நடக்கும்.
நேர்த்தி வச்சா நடக்கும்ன்றது. ஆஹா,
அங்க நேர்ந்து தான் நான் பிறந்தேன்.
அங்க இருந்தா நீங்க பிறந்தீங்க?
அண்ணா பிறந்த பொம்பளை பிள்ளை வேணும்
ஆ ரைட் ரைட். ஆனா நீங்க ஹிந்து தானே?
ஓ, இந்தியானா எல்லா கோயிலும் போகணும்.
எல்லா கோயிலையும் இருக்குது. ஆ, எல்லா மதத்தையும் கும்பிடுறோம்.
அப்பா அந்த சைடாக கொஞ்சம் பேர் கிறிஸ்டியன்ஸ் இருக்கு.
ஆஹா, எம்மதமும் சம்மதம். ஓகே.
ஒன்றரை வயசுல போனதுக்கு போய்
ஆ, நீங்க ஒன்றரை வருஷத்துல போனீங்களோ?
அம்மா குட்டியலும் ஏமனா தெரியாது ஞாபகம்.
அப்ப எத்தனை வருஷத்துக்கு பிறகு? ஐம்பது வருஷத்துக்கு பிறகு போறீங்களோ?
ஆ அது பாருங்க.
நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகும். ஓகே, என்ன மாதிரி என்ன தெரியல. பெரிய சர்ச்சியா? பெரிய சர்ச். ஓகே, போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்ட்டு. இல்ல mannar போன வழியில பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் இலங்கையை சுத்தி இலங்கையை சுத்தி நடக்கிறீங்க, நேரம் நேரமா நடக்கிறீங்க. நடந்து இருக்கிறேன். சரியான வெயிலுக்கு வேணும் நடக்கிறீங்க.
வெயில் ஓகே. இப்ப என்ன அந்த காத்து மட்டுமே பிரச்சனையா இருக்கு.
ஆ,
அந்த காத்து எதுக்கு அந்த நடக்க விடாம அவ்வளோ தள்ளி கொண்டே இருக்கு.
எதிர்காத்து தள்ளி கொண்டு இருக்கு.
அது மட்டும் கொஞ்சம் இதா இருக்கு.
ஆஹா,
மிச்சம் எல்லாம் ஓகே தான்.
எல்லாம் ஓகேயா இருக்கு.
ஓ.
ஓகே, என்ன மாதிரி இப்ப பிரச்சனையை எதிர்நோக்குறீங்க?
ஆ இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப அதே பெரிய இதுங்கிற அம்மாட கொஞ்சம் கவலை தான். அது மட்டும் இல்லை, வேற ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ ஆ right right, okay okay. காலெல்லாம் எல்லாம் ஓகேயா இருக்கு.
இப்ப இப்ப நான் ஓகே.
ஆரம்பத்தில் எப்படி இந்த நடக்கீங்க?
ஆரம்பத்துக்குள்ள எனக்கு மோட்டிவேட் பண்ண எல்லாரும் இருந்தாங்க இருந்தாங்க பின்னால.
ஆஹா ஆஹா
இப்ப தனியா தனிச்சிருக்கக்குள்ள கொஞ்சம் மனம் சோர்வடைகிறது தான்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
எல்லாம் பார்த்து கொஞ்சம் நின்று பேச மாட்டாங்களான்னு ஒரு ஆர்வம் எனக்கு.
ஆஹா, அப்ப நாங்க நின்று கழிச்ச சந்தோஷம் உங்களுக்கு.
சந்தோஷம்.
ஓகே ஓகே, வாழ்த்துக்கள். தொடர்ந்து அப்படியே நடந்து போங்க, முடிக்கிறதுக்கு வாங்க, கட்டாயம் நடந்து முடிக்கணும். ஓகே, மற்ற எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு வந்து இப்ப இருபத்தொரு வயசு.
இருபத்தொரு வயசு. ஓகே ஓகே, படிப்பெல்லாம் முடிச்சு இப்போ ஒன்று சாதிக்கணும்னு ஒரு இது வந்திருக்கு. ஓகே, நீங்க தனியாக நடக்கிறீங்க, பட்ஜெட்டுகள் எல்லாம் என்ன மாதிரி? ஆஹா
வாரல்ல யாரு சாப்பாடு எதை சாப்பாடு நேற்று கூட காட்டு துண்டுல சாப்பாடு அவ்வளோ எனக்கு அந்த பயணம் தான்.
ஆஹா ஆ ரைட் ரைட். இப்போ யாரும் வீடியோ பார்த்தா உங்களுக்கு எதுவும் ஹெல்ப்புகள் பண்ணணும்னு நம்பர் இருக்கா? என்ன நம்பர்?
எனக்கு
இல்லை அப்படி உங்களுக்கு ஒரு சப்போர்ட் தர விரும்பினா?
நான் போகிறது சிங்கள தெரியும் போகிறேன்.
ஓ,
அங்கே சிங்களம் தெரியாது, ஒன்றும் தெரியாது.
தமிழ் மட்டும் தான் தெரியும்.
தமிழ் மட்டும் தெரியும். அதோட எனக்கு அங்கே எப்படி அங்கே விற்கிறேன்னு தெரியல.
ஆஹா,
அவங்க கொஞ்சம் மட்டும் தாங்க போகிறது.
ஆ right right. என்ன நம்பர்? யாரும் யாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுமெண்டா?
எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டா என்னோட நம்பர் சொல்கிறேன், எல்லாம் நோட் பண்ணி எடுத்துக்கோங்க. சரி, ஏழு அஞ்சு பதினெட்டு தொண்ணூற்றி ஒன்பது ஏழு மூணு நாலுக்கு எங்களுக்கு கோல் எடுங்க.
ஆஹா,
அதை விட இந்த வாட்ஸ்அப்
ஓகே ரைட். இன்னும் இருக்கா? சைபர் ஏழு அஞ்சு பதினெட்டு தொண்ணூற்றி ஒன்பது ஏழு மூணு நாலு.
பதினெட்டு தொண்ணூற்றி ஒன்பது ஏழு மூணு நாலு. ஆ.
ஓகே, வேறு யாராவது சப்போர்ட் பண்ண விரும்பினா இந்த நம்பருக்கு நீங்கள் நேரடியாக அவரோட அனுப்பி பண்ணலாம். ஓகே, நன்றி, வாழ்த்துக்களை. சரி, பாய். இதில் பார்த்தீங்கன்னா தன்னால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப் செய்து விட்டோம். நல்ல விஷயம். பார்த்தோன்னே திருப்பி கொண்டே ஆளுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு செய்து விட்டோம்.
எங்களால் ஏழுமான ஒரு சின்ன ஹெல்ப் செய்திருக்கு தம்பி. காட் பிளஸ் யூடா.
Okay okay. இதில் பார்த்தோன்னா mannar கிட்ட வந்துட்டோம். இதில் ஒரு ஸ்ரீ ருத்ரம் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. இந்தியாவில் ஒரு பெட்ரோல் செட் இருக்கும் அந்த சந்தியோட. ஆனால் நாங்கள் அதுக்கு வேற இல்லை. இதில் ஒரு சிலை ஒன்று இருக்குது, அதை தான் காட்டுவோம்னு வந்து நான் போகிற வாதிலேயே சிவனுக்கு அந்த தண்ணி ஊற்றுற மாதிரி ஒன்று வந்தா நாகத்தின் தலை போட்டு. என்ன நாதன் மாமா இது உண்மையா?
இது வந்து திருக்கேதீஸ்வரத்தின் ஒரு ம- ம- துவக்க இடம். அப்ப அதுக்காக கட்டி வச்சிருக்கீங்க.
ஆஹா, ரைட்டு, ஓகே. அந்த சிவனுக்கு வந்து தண்ணி ஊற்றுற மாதிரி என்ன?
தண்ணி ஊத்துற மாதிரி.
ம் ம் பாம்பு தலையோட ஒரு மனுஷன் என்ன நல்லா இருக்கு பார்க்க. அந்த ஒரே தூண்ல நிற்கிது பார்த்தீங்களே.
பாலாவி பாலாவி ஆறுன்ற ஒரு பகுதி தான் இதுல இருக்குது. அப்ப அதான் அதுக்கேற்ற மாதிரி வச்சிருக்கேன்.
ஆ, பாலவீண்டு.
பாலாவிய திருக்கேதீஸ்வரத்துக்கு
Okay okay, right right. மற்ற இந்த குடை இருக்குது தானே இந்த மேல் பக்கம் ஒரே தூண்ல நிற்குது.
ஓ ஓ ஒரே இது உள்ள நிக்கு. அது ஒரு ஸ்பெஷலா இருக்கு.
ம் ஓ ஓ ஓ நல்லா இருக்கு பார்க்க. இந்தியாவிலே ரெஸ்டாரண்ட் இருக்கும். இதில் நம்மளை வந்து கட்டியிருக்கிறேன். நல்லா இருக்கு பார்க்க. ஒரு பிரம்மாண்டமான சைஸ்லேயும் செய்திருக்கிறேன். அப்படி நான் போவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா madumatha அங்கே போயிட்டு மிச்ச வீடியோ தொடர்ந்து கொள்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தோன்னா அந்த மடுமாதாவுக்கு போகிற என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். இந்த இதுலேயே ஒரு பெரிய ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. எனக்கு கொஞ்சம் தூரம் உள்ளே போகணுமா? நானும் தான் ஃபஸ்ட் டைம் வரேன். நம்மளை காட்டி கொள்கிறேன். இதுலேயே போட்டிருக்கு மன்னாருக்கு இஞ்சால முப்பத்தேழு தசம் ஆறு கிலோமீட்டர், அங்கே மதவாச்சி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர். அதில் போட் போட்டிருக்குது. அப்படி இஞ்சால பார்த்தோன்னே இந்த அவே மெரியாண்டு போட்டு பெரிய ஒரு என்ட்ரன்ஸ் நல்லா இருக்கு பாருங்க. நீளமும் வெள்ளையும் பெயிண்ட் அடிச்சு இதுலேயே மாதா சுருவம் இருக்குது. இந்த நல்லா இருக்கு. நான் ரயில்வே ட்ராக் தாண்டி தான் வருது.
சூப்பரா இருக்கு. நல்ல வடிவம்.
ம் பிரம்மாண்டமாக இருக்கு.
ஓமா.
இந்த அதுலேயே ரயில்வே ட்ராக் க்ராசிங்கும் போகும். அதில் நாளைக்கு இரவுல எல்லாம் சுற்றி லைட் அடிக்கிறேன், இன்னும் அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Our hearts beat to the city streets. We began to feel the fire.
We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine. We wanna chase the night,
இது லண்டன்ல இருந்து வந்து மாடு மேய்க்கிறீங்க. ஓ ரெக்கார்டிங். இந்த மாடுகள் இருக்கு. ஏன்னா வளர்க்குற மாடு தான் என்ன பேர்கள் கிடக்கு.
கண்டு குட்டியுடன் ஒரு நாள் இப்படி ஒரு சந்தோஷம் உலகில் கிடையாது. ஆயிரம் கோடி யாருக்கு இங்கே வேறு பாட்டு இருக்கல்ல.
ஓ
எப்படி சந்தோஷமா இருக்கிறதுக்கும் இவ்வளவு பிள்ளைகளோட இருக்கிறது.
ம் உங்களுக்கு மாடாண்டா விருப்பமா? என் வீட்டையும் கொண்டு நிற்கிறேன் லக்ஷ்மி அண்டு அங்கே இன்னும் நிறைய பார்க்கலாம்.
கொழும்பு
ம்
என்ன பிள்ளை பிடிக்காம கொண்டு
laugh so loud as the hours pass. We're gonna do it all again. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild.
ஓ இந்தியால வடிவா இருக்குண்ணே.
என்ன மீன் இது இன்னொரு
தாமலை பள்ளியில்
ஆ இதெல்லாம் கோயில் இடம் தான். மரங்கள் நிறைய நிக்குது என்ன?
இதான் இருக்கான்னு வந்து பார்க் பண்ணிருக்கேன்.
வந்த வாண்டே புறக்கன் போட்டு கொண்டு வந்தான்னு
ஆ ஆ பெரிய இடம் என்ன? ம் பெரிய ஒரு டேங்க் இருக்குங்க.
புறக்கன் போட்டு கொண்டு வந்து
மடு வைத்தியசாலையும் பக்கத்துல. ஓ ஓ பக்கத்துலயே இருக்கு.
இதைத்தான் சொல்லியிருக்கேன். ம்
ம் ம் இதுக்கெல்லாம் என்ன?
இதெல்லாம் இந்த கோயில் அந்த என்ன போதர்மேன் இந்த
ஆஹா ரைட் ரைட். ஆக்கள் கொஞ்சம் பேர் நிக்கிறவன்
இது விடுவாங்களோ இல்லை இது தான் வாங்கி போகணுமா? ஒருக்க மலைக்கு வந்துடுறாங்களோ இதை வாங்கி தான் பார்க் பண்ணிட்டு தான் நாங்கள் அங்கே இறங்கி போவோம்.
அங்கே நடந்து போகணும்.
நடந்து போவோம்.
ஆஹா
இந்த பார்க் பண்ணி
ஓகே. இதில் நாங்கள் வாகனத்தை விட்டுட்டோம். இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா இந்த பாத்ரூம் வசதிகள் ரங்கினொன்னே இருக்குது. ஜென்ட்ஸ் லேடிஸுக்கு தனித்தனி. அதே மாதிரி இந்தியாவில் ஒரு ஏடிஎம்மும் வச்சிருக்கணும். இதெல்லாம் நடந்து போகணுமா, போய் பார்ப்போம். இப்படி சுற்றுறது பெரிய ஒரு தேசம். இந்த நிறைய இடங்கள் அந்த சிலைகள் ஒரு ஒரு மூலையிலையும் வரும். இதுக்கு அங்கே காரை கொண்டு போயிடல, அதான் வாகனங்கள் நடந்து தான் போகணுமென்று சொல்லி இருக்குது. அதால் போவோம். நான் உள்ளுக்க படம் எடுக்கலான்ற மாதிரி போட்டிருக்கு, என்ன மாதிரின்னு தெரியல, பார்ப்போம். நான் நார்மலாக அதில் வழிப்பாங்க எடுக்கக்கூடிய அளவு எடுத்து காட்டுறேன். வழிப்பாங்கங்கள் நம்மளை சின்ன நான் காட்டிட்டு போகிறேன். அப்படி நேருக்கு போது போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குண்டு. இங்காலெல்லாம் ஒரு செக் பாயிண்ட் இருக்கும். அதில் ஒரு ஐசி ஒன்று கொடுத்து பதிஞ்சிட்டு வந்தால் சரி. இங்கால நூறாவது வருஷம் வந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனுமதியின்றி உள்ளே வர வேண்டாம். மற்ற இதில் வெஹிக்கிள் நோ என்ட்ரி போட்டிருக்குது, நடந்து தான் போகணும். நல்லா க்ளீனாக வச்சுருக்கணும். இந்த எல்லாம் கூட்டி அப்படியே க்ளீனாக வச்சுருக்கேன். அதே மாதிரி போப் ஃப்ரான்சிஸ் பில்டிங்னு ஒரு பில்டிங் இருக்குது. அந்த வித்தியாசமாக இருக்குது பார்க்கவே. இல்லை அந்த என்கொயரி ஆஃபீஸ் இருக்குது. இதா சர்ச் மெயின், உங்களுக்கும் தெரியும் என்ன? இது அத்தான் இருக்கும். இதுதான் பூசை நடக்குது போல,
தெரியல அங்காலம்
ஆக்கள் நிற்கணும். ம் எல்லாமே இந்த நீலம் வெள்ளை கலரில் பார்க்க நல்லா அழகாக இருக்கு. இந்த மேல அந்த ஒரு கோபுரம் மாதிரி ஒன்று அந்த கோல்ட் கலரில் பெயிண்ட் பண்ணி நல்லா இருக்கு பார்க்கவே. இந்த மேலே அந்த சிலுவையும் போட்டிருக்கும். இது பெஞ்சா? இது என்னென்னு சாப்பாடு பாசம் என்ன சொன்னீங்க?
பாட்டு பாஸ் ஆக்கள் நேற்று கடன் வச்சுட்டு கொண்டு வந்து கொடுக்குறேன் இருக்கிற ஆக்களுக்கு.
ஆ ஆ ஆ பக்தர்களுக்கு.
ம் பக்தர்களுக்கு எனக்கு
ஆ ஆ ஆ பெரிய இடம் இங்கே. இதெல்லாம் என்ன?
சுற்றி எடுப்பாங்க மெழுகு விற்கிற இடம் எல்லாமே
ஆஹா, கேண்டில் ஸ்டோர்.
ஒரு ரவுண்டை ஃபுல்லாக எடுத்தோம்
இதுதான் மெயின் சர்ச் என்ன?
ம்
எங்களை நாங்கள் இதுக்கு வந்தோடனே எனக்கு இந்த ஸ்கூல் ஞாபகம் வந்துட்டு ஏன் தெரியுமே, jaffna என்று அப்படியே அந்த அதே கலரில் வந்துருக்கு அந்த பெரிய சர்ச்.
சரி நீ
இந்த இது வந்து வருட வருடம் பெரிய திருவிழா மாதிரி நடக்கும். நிறைய மக்கள் வருவாங்க இல்லை இலங்கையின் எல்லா இடத்தையும் இருந்து. அந்த வகையில் ஒரு பிரசித்தி பெற்ற தேவாலயமாக இருக்குது. அதுவும் இலங்கையிலே பெரிய ஒரு தேவாலயம். ஏன்னா இது இலங்கையிலே பிரசித்தி பெற்ற தேவாலயம்
பிரசித்தி பெற்ற madumatha.
madumatha. பெரிய சர்ச் என்ன? ம் அதான் நான் சொன்னேன் வந்தோடனே எனக்கு இந்த ஸ்கூல் ஞாபகம் வந்துட்டு. jaffna கலர் நீலம் பிள்ளைய.
கலர் புழு நீளம்.
ம் இல்லை பெரிய ஒரு பரப்பில் இருக்குது. இந்த ஆக்களும் கொஞ்சம் பேர் நிற்கணும். இப்போ ஒரு மாதத்துக்கு முதல் திருவிழா நடந்து முடிஞ்சதாம். இதெல்லாம் என்ட்ரன்ஸ் என்ன? அந்த பெஞ்சுகள் எல்லாம் இருக்குது. அவி மெரியா அந்த போட்டிருக்குந்தா பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வாசல். இந்த ஆவே மெரியா அந்த போட்டு முன்னுக்கு வாசல்லையும் போட்டிருந்தோம். அதே மாதிரி இதுலேயும் போட்டிருக்கு. இந்த நல்லா இருக்குது பார்க்க. மற்ற இதுலேருந்து நான் சொன்ன சூம் பண்ணி காட்டுறேன். அதில் சுவாமி மாதா இருக்கிறாங்க. நல்லா இருக்கும் இந்த இடம் பார்க்க நல்ல அமைதியாக இருக்குது. திருவிழா டைம் கொஞ்சம் சனம் இருந்தாலும் இப்போ நல்ல அமைதியாக பார்க்க அழகாக இருக்குது பார்க்க. எல்லாமே க்ளீனாக வச்சுருக்கேன். அதுதான் வந்து ஒரு அதிசயமாக இருக்குது. இந்த இடத்தையும் குப்பைகள் இல்லை, எல்லாமே இந்த நல்லா மெயின்டைன் பண்ணி நல்ல வடிவாக வச்சுருக்கணும். இந்த அதில் பார்த்தீங்கன்னா அந்த இதுகெல்லாம் கொளுத்திருக்கு, அந்த விளக்குகள் மாதிரியும் கொளுத்திருக்கு பக்கத்தில். அந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா நான் பெருசாக மெதுவாக தான் எடுத்து காய்ச்சி கொள்கிறேன். உள்ளுக்க ப்ரேயர் நடந்துகிட்டு இருக்குது. இந்த இதில் விளக்குகள் எல்லாம் கொளுத்திருக்கிறோம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடம் இருக்கு, என்னென்னு தெரியலை. இரக்கத்தின் யூபிலி ஆண்டின் பலன்களை பெறச் செய்ய வேண்டிய என்று சில விஷயங்கள் போட்டிருக்குது. இன்னும் என்ன அமைதியாக சபிக்க வந்து போட்டிருக்கு. சத்தங்கள் இல்லாமல் சைலண்டாக அவளுக்கு ப்ரே பண்ணணும் மாதிரி போட்டிருக்கு. மாதிரி உள்ளுக்கு எல்லாம் ஃபோனுகள் எல்லாம் கொண்டு போய் ரெண்டு இதில் போட்டிருக்குது. இதான் வந்து மாதா அந்த கோவிலின் சைட் பக்கம். இந்த இதுலேயே வந்து நிறைய பக்தர்கள் வந்து அந்த விளக்கு கொளுத்திட்டு எல்லாம் போவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நேர்த்தி கடன்கள் கட்டுறதுக்காக அதில் கட்டியிருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், விளக்கும் கொளுத்தி என்னென்ன நேர்த்தியோ அதில் எல்லாம் கட்டிட்டு போயிருக்கணும். ஓ அதான் இந்த நான் நார்மலாக இதில் காட்டிக்கொள்கிறேன். இதில் இருந்தே காட்டிக்கொள்கிறேன். உள்ளுக்கு எல்லாம் போய் வீடியோ எடுக்கிற அவ்வளோ சரியில்லை. இந்த ஒரு பெரிய ஒரு ஹோல். நான் பொதுவாக படங்கள்லாம் பார்த்துருவோம். இந்த முறை கொஞ்சம் நேரில் வந்து பார்த்துட்டேன் பெரிய சேர்ச் எப்படி இருக்கும். இந்த அதில் எல்லாம் ப்ரே பண்ணிட்டு இருக்கணும். பெரிய பெரிய தூண்கள். இந்த இந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த அடி அளிக்கிற மாதிரி முழங்கால நடந்து தங்களோட வேண்டுதலை வேண்டுவினோன்னு நினைக்கிறேன். இதுலேருந்து நேர அது வரைக்கும் நடந்து கும்பிட்டு கொண்டு போயினோம். நாம் நம்மளை சர்ச்சுக்குள்ளே இருந்து பார்க்க இந்த நல்ல அழகாக இருக்குது. அந்த கதிரியல் எல்லாம் பார்க்க அந்த நீல கலரில் ஒரே மாதிரி இருக்குது, அழகாக இருக்குது. இதுல எல்லாம் ஆட்கள் வந்து இருப்பினோம் இருஞ்சல் போய் பார்த்து கும்பிட்டு கொள்ளினோம். இதில் இந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா மெழுகுதிரி கொளுத்திட்டு இந்த இதில் ஒரு வாசகம் மாதிரி போட்டிருக்குது. இதை நார்மலாக வந்து வாச்சிட்டு இதில் குத்திட்டு போயிடும் தங்களோட வேண்டுதலுக்காக. இதில் பார்த்தீங்கன்னா உண்டியல் இருக்குது. அதே மாதிரி இந்த நேர்த்திக்காக கட்டுற இதுகளும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிச்சு வந்துட்டேன். அந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த அவைக்குரிய அந்த பூசை டைம்களும் போட்டிருக்கு. திருப்பலி நேரம் வந்து இது மாதிரி மேலே சில சில விஷயங்களும் போட்டிருக்கு. நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ஓகே, இப்போ பார்த்த வேண்டாம் வீடியோட முடிவுக்கு வந்துட்டோம். உண்மையிலேயே ஒரு அமைதியான சூழல் என்ன உள்ள நல்லா இருந்த அனுபவம் முதல் தரம்.
ம் பிளஸ் ம்
அதான் உங்களுக்கு எப்படி இருந்தாம்மா?
இப்பதான்
அறுபது வருஷத்துக்கு பிறகு வந்துருக்குறீங்க,
இல்ல, நாற்பது வருஷம்.
நாற்பது வருஷத்துக்கு பிறகு. மற்றது உங்களுக்கு எப்படி இருந்தது அண்ணா?
எனக்கா போன வருஷம் வந்தேன் நான்.
இங்க வளமையா வாரது தானே?
ஆனால் இந்த வருஷமும் ஒரு வித்தியாசமா இல்லை.
ஆஹா
போன வருஷம் வரைக்கும் மழையா இருந்தபடியா ஒன்றும் பார்க்கலாம் இல்லை.
ம்
கொஞ்சம் வடிவா உள்ளே போய்
ஆஹா,
எல்லாம் கும்பிட்டோம்.
பார்க்கக்கூடியதா இருக்கு.
ம்
ரைட் ரைட். உண்மையிலேயே ஒரு அமைதியான இடம் என்ன சூழல்.
ஓ, மைண்டுக்கு ஒரு பீஸ்.
அதான் அதான். மற்ற உள்ளுக்கு ஒரு முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன வீடியோக்கள் எடுத்திருப்பேன், ஆட் பண்ணியிருப்பேன். முழுமையாக எடுக்கல, சரியில்லை என்று அதை சொல்லியிருந்தவ. சில சில வீடியோக்கள் எடுத்திருப்பேன், இதில் ஆட் பண்ணியிருப்பேன். மற்ற இங்கே London view K P channel வீக்கு subscribe பண்ணணும். வேணா எனக்கு எனக்கு பண்ணாட்டி முறையில் வேக் பண்ணணும்.
இந்த மகனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு மில்லியன் வர்றதுக்கு கொண்டு விடுங்க.
அதான் அதான் நீங்களும் வெகு விரைவில் அடிப்பீங்க. அதான் தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோக்கள் வரணும் என்று வாழ்த்துவேன்.
ஐயா, thank you. வரணும். ஆமாம், thank you.
நாங்களும் london எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ம்
போத்தா முடியல, இங்கே இருந்தாச்சும் பார்க்கலாம் அங்க எப்படி.
அப்படிதான் கன பேர் அப்படிதான் கன பேர் காமெண்ட்ஸ்.
london புது புது இதுல புது புது இதுல வரும்.
ஓ, கன பேர் அப்படிதான் சொன்னவே.
ஆ வரும். ஓகே,
தங்களை வேற இல்லாத ஆட்களுக்கு எல்லாம் எங்களோட சேனலை பார்க்கல லண்டனுக்கு போன மாதிரி இருக்கும்.
போன மாதிரி இருக்கும். அதான் நீங்க அங்கேருந்து பார்க்க இங்கே வந்த மாதிரி இருக்கு.
ம் கன பேர் வேற இல்லாத அந்த மாதிரி இருக்கும்.
மற்ற அங்கிட்ட வீடுகள் வந்து ஒரு ஒரு ரோட்டுக்கு ஒவ்வொரு வித்தியாசமான ரோடு, ஒரே நிறையா ஒரே மாதிரி இருக்கும்.
ரைட் ரைட் ஓகே. ஆ வீடுகளா?
அதே எத்தனையோ லட்சக்கணக்கில் இருக்குது. அது.
ஆ மற்ற பார்த்தீங்கன்னா இவைக்குரிய சேனல் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். முதலாவது நீங்கள் அவைக்கு கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, பாய் காட்டுவோமா? Okay, bye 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 bye.
Subscribe Jaffna Thanush channel.
Subscribe London view game, London view game.
London Jaffna Thanush.
Bye.